இமயமலையில நடந்த ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தானோட F sixteen விமானம் சுடப்பட்டதா? இதோ அமெரிக்காவோட பக்கா ட்விஸ்ட். சில காலங்களுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு மணி நேரம் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு போர் நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தானோட மூணு பயங்கரவாத முகாம்களை இந்தியா அழிச்சதா சொல்லப்பட்டது. இந்த சண்டையில பாகிஸ்தானோட F sixteen ரக விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதா இந்தியா சொன்னப்ப அதை அமெரிக்கா மறுத்துச்சு. எந்த விமானமும் காணாம போகலைன்னு சொன்னாங்க. இப்போ அந்த விவகாரத்துல பெரிய திருப்பம். மறுபடியும் அதே கேள்வி அமெரிக்கா கிட்ட கேட்டப்போ அவங்க பதில் சொல்ல மறுத்துட்டாங்க. இந்த கேள்விக்கான பதிலை நீங்க பாகிஸ்தான் ராணுவத்திடம்தான் கேட்கணும்னு சொல்லிட்டாங்க. F sixteen விமானத்தை அமெரிக்கா தான் தயாரிச்சது. அது காணாம போயிருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாம இருக்காது. ஆனாலும் அவங்க இப்படி சொல்லியிருக்கிறது தான் இப்போ பெரிய சர்ச்சையா ஆகியிருக்கு. அமெரிக்காவோட இந்த பதில் பெரிய அரசியல் பூகம்பத்தையே கிளப்பியிருக்கு. ஒருவேளை இந்தியா சொன்னது உண்மையா இருக்குமோ? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.